ஹாய், இந்த பார்ட் 2வில் வந்து இப்போ பேலன்ஸ் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் கீ பார்க்கலாம். நம்பர் 31, தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 1969. நெக்ஸ்ட் 32, நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நா முத்துசுவாமி. நெக்ஸ்ட் 33, பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி குயில் பாட்டு. நெக்ஸ்ட் நம்பர் 34, வாளெங்கே நீண்டெழுந்த வள்ளுகிரெங்கே நாளு என தொடங்கும் இரற்றுமொழிதல் பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கவி காளமேகம். நெக்ஸ்ட் 35, சரியானதை கண்டறிக. மனோன்மணியத்தில் கிளைக்கதை சிவகாமியின் சபதம் நூலின் தொடக்கத்தில் உள்ள கடவுள் வாழ்த்துடன் தமிழ்தாய் வாழ்த்தும் இடம்பெற்றுள்ளது. எளிய நடையில் வெண்பாவால் அமைந்தது. மனோன்மணியம் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். இதில் ஒரு மிஸ்டேக் இருக்கு. சிவகாமியின் சரிதம் தான் வரணும், சபதம்னு இருக்கு. இருந்தாலும் ஆப்ஷன் மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சபதமும் நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்தாய் வாழ்த்தும் இடம்பெற்றுள்ளதும். இப்போ நாலாவதா மனோன்மணியம் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். இதுதான் சரியானது. அதனால ஆப்ஷன் சி வந்து கரெக்டு. 1, 2, 4. நெக்ஸ்ட் 36, படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாடகம். நெக்ஸ்ட் 37, மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர், பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் முறையே. இதற்கான answer option D Pattukkottai Kalyanasundaram, Udumalai Narayana Kavi. Next 38, தவறான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகமாகும். இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகமாகும். உலகின் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். கொல்கத்தாவின் தேசிய நூலகமே இந்தியாவின் பெரிய நூலகமாகும். இதற்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகமாகும். நெக்ஸ்ட் 39, கரை பொறு இலக்கண குறிப்பு வரைக. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் வேற்றுமை தொகை. நெக்ஸ்ட் 40, புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கான answer option B Thiru G U Pope. Next 39, Valavan ஏலா வானூர்தி எனும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி புறநானூறு. புறநானூறுல தான் இது வந்து இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் 42, புறநானூறு இந்நூலை the 400 songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர். இதற்கான answer option D George L Hart. Next 43, மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உருவகம். நெக்ஸ்ட் 44, பொருந்தா சொல்லை கண்டறிக. கடல், ஆழி, பறவை, ஆறு. இதில் பொருந்தாது வந்து ஆறு. ஸோ ஆப்ஷன் டி சரியான ஆன்சர்.
நெக்ஸ்ட் 45, பிழை திருத்தம் செய். மயில் அலறும் குயில் கூவும் ஆந்தை அகவும். மயில் அகவும் குயில் அலறும் ஆந்தை கூவும். மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். மயில் கூவும் குயில் அலறும் ஆந்தை அகவும். இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி, மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். நெக்ஸ்ட் 45, பிழை திருத்தம் செய்க. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். நெக்ஸ்ட் 47, திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர். இதற்கு சரியான answer option A Nammalvar. Next 48, Thirukedara பதிகத்தை பாடியவர் யார்? இதற்கு சரியான answer option C Sundarar. Next 49, மார்கழி திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல். இதற்கு சரியான answer option A Thiruppavai. Next 50, Tamil பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யார்? Option C Devaneya Pavanar. Next 51, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூரை வேய்ந்தனர். நெக்ஸ்ட் 52, பொருந்தா சொல்லை கண்டறிக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி ஓங்கல் ஓசை. நெக்ஸ்ட் 53, எதிர்சொல் அறிதல். ஊக்கம். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி சோர்வு. நெக்ஸ்ட் 54, பிரித்தெழுதுக. நீள் உழைப்பு என்பதை பிரித்தெழுதுக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி நீள் பிளஸ் உழைப்பு. இல் குட்டல் உ லு அதனால. நெக்ஸ்ட் 55, உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கு பெயர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி செய்தி படம். நெக்ஸ்ட் 56, தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி புதுமை பித்தன். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக கூறியவர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நா முத்துசுவாமி. நெக்ஸ்ட் 58, காந்தியடிகள் பெற்றோர்களிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி சிரவண பிதுர்பத்தி. நெக்ஸ்ட் 59, பதினெண் என்றால் என்ன? பதினெண்ணா 18. ஸோ ஆப்ஷன் ஏ 18 சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் 60, இனியவை 40 பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கு சரியான answer option B Poothanchendhanar. Next 61, பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் இவ்வடியில் பூவையும் என்பது டேஸ் குறிக்கும். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி நாகனவாய் பறவைகள். நெக்ஸ்ட் 62, உத்தரகாண்டம் எழுதியவர். இதற்கு சரியான answer option A Ottakoothar. Next 63, வா என்ற வேறு சொல்லின் வினைமுற்று. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வந்தாள். நெக்ஸ்ட் 64, ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வினைமுற்று தொடர். நெக்ஸ்ட் 65, ஓர் அடியில் முதல் 3 4ஆம் சீர்களின் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றிவர தொடுப்பது எது எதுகை ஆகும்? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கதுவாய் எதுகை. நெக்ஸ்ட் 66, இந்த பொறுத்துகக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ அலெக்சாண்டர் பெயின் குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல், ஹாக் மாக்னஸ்கி கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். ஜான் ஷெப்பர்ட் பரான் தானியங்கி பண இயந்திரம். மைக்கேல் ஆல்ட்ரிச் இணைய வணிகம். நெக்ஸ்ட் 67, தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர். இதற்கு சரியான answer option C C Y Damodaranar. Next 68, கூற்று 1, மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தார் ராஜாஜி. கூற்று 2, அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினார். இந்த கொஸ்டின் வந்து டவுட்டு, ஏன்னா கூற்று 2 சரி, கூற்று 1 தெரியல. நெக்ஸ்ட் 69, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி இரா இளங்குமாரனார். நெக்ஸ்ட் 70, ராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி ராஜசிம்மேச்சுரம் கோயில். நெக்ஸ்ட் வந்து 71, அகரை வரிசைப்படுத்துக. கேழ்வர் பொழிக்கும் நசையி போத்து மஞ்ஞை நல்குவர் சாவகர். இதற்கு சரியா அகர வரிசைப்படுத்தப்பட்ட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட், தா என்ற வேறு சொல்லின் வினையால் அணையும் பெயர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி தந்தவர். நெக்ஸ்ட் 73, வேறு சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றாள். இதற்கு சரியான answer option C செல். நெக்ஸ்ட் 74, ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை அறிதல். சூல் சூல் சூல். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கருப்பம் சுற்று சபதம். நெக்ஸ்ட் 75, பிழையற்ற தொடரை கண்டறிக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். நெக்ஸ்ட் 76, திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது. இந்த கொஸ்டின் வந்து டவுட்டு, மேபி பி இல்லைன்னா சியா இருக்கலாம். நெக்ஸ்ட் 77, சரியானவற்றை பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 78, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர். இதற்கு சரியான answer option B Devaneya Pavanar. Next 79, பயனில்லாத கலநீரத்துக்கு ஒப்பானவர்கள். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கல்லாதவர். நெக்ஸ்ட் 80, திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி நாவை காக்காதவர். நெக்ஸ்ட் 81, நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சுமரம் பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி யாது? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உவமை அணி. நெக்ஸ்ட் 82, கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல். சரியான answer answer D Gnanakural. Next 83, குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருளை எழுது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி உழைக்காதவன் செல்வம் அழியும்.
நெக்ஸ்ட் 84, அகர வரிசைப்படுத்துக. இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்த கொடுத்துருக்காங்க. படகம், தவில், கணப்பறை, உடுக்கை, நாகசுரம், மகுடி. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி உடுக்கை, கணப்பறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி. நெக்ஸ்ட் 85, கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. நாகரிகம் கருதி மறைமுகமாக கூறப்படுதல் இடக்கரடக்கல். மங்களமான சொற்களை மாற்றி மங்களம் இல்லா சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறையே இடக்கரடக்கல், மங்களம் ஆகியவனாகும். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 1 சரி, 2 தவறு, 3 சரி. நெக்ஸ்ட் 86, வெண்பாக்குரிய ஓசை. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி செப்பல், செப்பலோசை. நெக்ஸ்ட் 87, பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். முல்லைப்பாட்டு, காசி காண்டம், சிலப்பதிகாரம், காலக்கணிதம். இதற்கு சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் வந்து 88, விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தலப்புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி தலப்புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? நெக்ஸ்ட் 89, செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பண்பு தொகை. நெக்ஸ்ட் 90, காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது. ஆன்சர் ஆப்ஷன் பி தண்டி அலங்காரம். நெக்ஸ்ட் 91, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். நெக்ஸ்ட் 92, ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது. இதற்கு சரியான answer option D Thanjai Saraswathi Mahal நூலகம். நெக்ஸ்ட் 93, மஞ்சள் காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி இவை மூன்றும். ஏன்னா மூணுமே யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் 94, உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கரிப்பு மணிகள். நெக்ஸ்ட் வந்து 95, தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ப சிங்காரம். நெக்ஸ்ட் 96, முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி திருவி கல்யாண சுந்தரனார். நெக்ஸ்ட் 97, ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி தலைவன். நெக்ஸ்ட் 98, ஃபிக்சன் என்னும் சொல்லின் தமிழ் சொல். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி புனைவு. நெக்ஸ்ட் 99, கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிர் படவேணும் பாரதியார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வலுவமைதியை குறிப்பிடுக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி மரபு வலுவமைதி. நெக்ஸ்ட் 100, மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை.